சிவபெருமான் என்ன பண்ணுவாரு மீன் பிடிக்கிற மாதிரி பிடிப்பா வலை போட்டு பிடிக்கிறது வேற மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிரில அப்படி வலையை போட்டு இப்படி பிடிப்பாரு திருக்கூட்டமா அப்படி அழுவாரு அப்படி ஆனா சிவபெருமானுக்கு பிடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த கடல்லையோ எங்கயாவது ஆற்றுலயோ தனியா உட்கார்ந்து ஒரு ஆள் ஒரே ஒரு தூண்டில் இருக்கும் அதுல அதுல புழு வச்சுட்டு அப்படியே உட்காந்து ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் காத்திருக்குமா அவன் கொக்குங்கிற மாதிரி அந்த மீன் பிடிக்கிறவன் அப்படியே ஆடாம அசையாம உட்கார்ந்து இருப்பான் கொஞ்சம் ஆட்டினா மீன் ஓடிரும் சத்தம் வந்து அதிர்வு வந்து இதே வேலையை யார் இருக்கிற பெருமான் செய்கிறார் என்ன வேலை செய்யறாரு தேவாரம் படிக்கணும் இவங்க இவங்கதான் திருவாசகம் இவங்க தான் திருநீர் பூசணும் இவங்க தான் என் கோயில வந்து உடல் பணி செய்யணும் இவங்க தான் என்னுடைய கோயில வந்து விளக்கேற்றணும்னு ஏற்றணும்னு சுவாமி யாரை விரும்புகிறாரோ அவர்களை கொக்கி போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்து கோயில் வாசலில் வந்து உட்கார வச்சிருக்கிறார் அதனாலதான் இந்த ஆலயத்துல நீங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் அது